அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் இந்த திரையில பார்க்குற மாதிரி ஆறு விதமான குறியீடுகள் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இன்கம் சம்பாதிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கும். மேலும் உங்களுக்கு பிறக்க போகின்ற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா கூட சொல்ல முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கை ஜோதிட முறையில் இந்த ஆறு அறிவுகளை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். முதல் அறிகுறி ஆயுள் ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ரேகையில் திரையில பார்க்குற மாதிரி குறியீடுகள் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் கல்வி கற்கக்கூடிய காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான சிக்கல்கள், அதுவும் குறிப்பாக படிப்பில் சிக்கல்கள் ஏற்படும். அந்த கல்வியை மேலும் தொடர்வதற்கு பல்வேறு விதமான சோதனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் ஆன பிறகு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு எல்லோரும் நினைப்பாங்க. அந்த குழந்தை பாக்கியத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் வாரிசு வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த திருமண ரேகைன்னு சொல்லக்கூடிய ரேகையில் எந்த ரேகை மிக நீளமாக இருக்கிறதோ அந்த ரேகை ஆண் குழந்தை என்றும், திருமண ரேகையில் எந்த ரேகை குறைவான நீளம் உள்ளதோ அது பெண் குழந்தை என்றும் சொல்லப்படுது. மூன்றாவது அறிகுறியாக ஆயுள் ரேகை. கைஜோதிட முறையில் நம்மளுடைய நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடிய இந்த ஆயுள் ரேகை அதிக நீளத்துடன் நீண்டு கொண்டே போனால் நாம் பெரும்பாலும் நினைக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வல்லமையும் மன உறுதி நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். நாலாவது அறிகுறியாக சந்திரமேடு. சந்திரமேடு என்பது நம்ம வாழ்க்கையில் உயர்வையும் முன்னேற்றத்தையும் நுண்ணறிவும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சந்திரமேட்டில் இந்த திரையில பார்க்குற மாதிரி குறியீடுகள் இருந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகமும், வெளிநாட்டில் சென்று தொழிலோ வேலையோ செய்து வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய, சாதனைகள் படைக்கக்கூடிய, வெற்றிகள் குவிக்கக்கூடிய பல்வேறு விதமான அமைப்புகளும் சக்திகளும் திறமைகளும் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தைரியமாக இது போல குறியீடு இருந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய செட்டில் ஆகலாம். ஆனால் ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு மிகப்பெரிய சிக்கலும் பிரச்சனையிலும் மாட்டிக்குவாங்க. ஆனால் சந்திரமேட்டில் இது போல குறியீடு இருந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு மிகப்பெரிய முன்னேற்றமும் உயர்வும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். எந்தவித சிக்கலும் பிரச்சனையும் ஏற்படாது. ஐந்தாவது அறிகுறியாக நவகிரகங்களில் சனி கிரகத்தை குறிக்கக்கூடிய விரல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைஜோதிட முறையில் நடுவிரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடுவிரல் கீழே கரும்புள்ளி போன்ற ஒரு அமைப்பு, ஒரு மச்சம் போன்ற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா சர்ப்பம், பாம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். பாம்பால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படும், பாம்பு உங்களுக்கு கடிக்கக்கூடிய பல்வேறு விதமான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் நீங்கள் இரவு நேரங்களில் வெளியே செல்லும்போது குறிப்பாக டார்ச் லைட் இல்லாமல் வெளியே போகாதீங்க. பாம்பு இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அதிகமாக செல்லக்கூடாது. ஆறாவது அறிகுறியாக வாழ்க்கையில் ஒரு வருமானம் வர்றதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் வரும். வேலையும் செய்வாங்க, சைடில் ஒரு பிஸ்னஸும் பண்ணுவாங்க.
அவங்க ஒய்ஃபும் சம்பாதிப்பாங்க, அவங்க ஹஸ்பண்டும் சம்பாதிப்பாங்க, அவங்க அம்மாவும் பென்ஷன் வாங்குவாங்க, இவரும் சம்பாதிப்பார். இவர் வேலைக்கும் போவார், வீட்டில் வாடகைக்கும் வரும். இது போல் ரெண்டு விதமான வருமானங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட இன்கம் வருது அப்படின்னா அவங்களுடைய கை ஜோதிட முறையில் அவங்களுடைய கைரேகை எப்படி இருக்கும் அப்படின்னா புத்தி ரேகை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த புத்தி ரேகை இறுதியில் முடிவில் ரெண்டு கோடுகள் போகும். இது போல் ரெண்டு கோடுகள் போகக்கூடிய புத்தி ரேகை கொண்ட அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் தரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுது. கை ஜோதிட முறையில் எந்த மாதிரி ரேகை இருந்தால் அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும், எந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் கிடைக்கும், எந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட இன்கம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் கையில் இது போல் அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.